அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fazila's Islamic world. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் குழந்தை பருவம் part two. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெருமானார் முதலில் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தான் திருமணம் செய்திருந்தார்கள். அப்போது பெருமானாருக்கு வயது இருபத்தைந்து, அன்னை கத்தீஜாவுக்கு வயது நாற்பது. இருவரும் இருபத்தைந்து ஆண்டுகள் இல்லற வாழ்க்கை நடத்தினார்கள். ஹிஜ்ரத் மூன்று ஆண்டுகளுக்கு முன், அதாவது பெருமானாருக்கு நபித்துவம் வந்த பத்தாம் ஆண்டில் அன்னை கத்தீஜா அவர்கள் மரணம் அடைந்தார்கள். அப்பொழுது அன்னை கத்தீஜாவுக்கு அறுபத்தைந்து வயது. அருமை மனைவியரை இழந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துக்கம் அதிகரித்த நாயகத்தின் தோழர்கள் இதனால் கவலை அடைந்தார்கள். அவர்களில் ஒருவரான உஸ்மான் பின் மல்மூன் என்பவரின் மனைவியான கவுலா என்னும் பெண்மணி பெருமானாரிடம் வந்து திருமண விஷயமாக பேச ஆரம்பித்தார்கள். நாயகமே, இரண்டாம் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். யாருடன்? விதவைகள் இருக்கிறார்கள், கன்னி பெண்களும் இருக்கிறார்கள். நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ பெண்ணை கேட்கலாம். அது யார்? சவுதா பின் ஷம்மா என்னும் விதவை இருக்கிறார். அபுபக்கர் மகள் ஆயிஷா இருக்கிறார். நல்லது, இவர்கள் சம்பந்தமாக நீங்களே பேச்சை ஆரம்பிக்கலாம். அங்கிருந்த பெருமானாரின் அனுமதி பெற்றுக்கொண்டு கவுலா நேராக ஹஜரத் அபூபக்கர் வீட்டிற்கு வந்தார். அவரிடம் பீவி ஆயிஷாவை பற்றி பேச்சை ஆரம்பித்தார். அக்காலத்திலே அரபியர்கள் தங்கள் சொந்த சகோதரின் மகளை கல்யாணம் செய்யாததைப் போலவே அடுத்தவரை தமது சகோதரராக பாவித்தாலும் அவ்வாறான சகோதரின் மகளையும் மணம் செய்து கொள்ள மாட்டார்கள். ஹஜரத் அபூபக்கரும் பெருமானாரும் சகோதரர்களைப் போலவே நடந்து கொண்டார்கள். ஆகையால் ஹஜரத் அபூபக்கர், ஆயிஷா என்றால் பெருமானாரின் சகோதரான என்னுடைய மகள் அல்லவா, ஆகவே ஆயிஷாவை எப்படி திருமணம் நிக்கா செய்து கொடுக்க முடியும் என்றார். கவுலா உடனே பெருமானாரிடம் வந்தார். நடந்த விஷயத்தை கூறினார். அதை கேட்டு பெருமானார் அபூபக்கர் என்னுடைய இஸ்லாமிய சகோதரர் ஆவார், அத்தகைய சகோதரியின் மகளுடன் திருமணம் செய்யலாம் என்றார்கள். ஹஜரத் அபூபக்கருக்கு தெரிந்தவுடன் தனது மகளை திருமணம் செய்து கொடுக்க சம்மதித்து விட்டார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.